காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் நேரு அவர்களின் பிறந்தநாள் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் காந்தி சாலை கர்ம வீரர் காமராஜர் சிலை அருகே மாவட்ட காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாநகர தலைவர் நாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மதியழகன், மாநகராட்சி மன்ற துணை மேயர் குமரகுருநாதன், மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் இனிப்புகளும் வழங்கினார்கள். இதில் காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் பத்மநாபன், அரங்கநாதர் நகர் அன்பு மாவட்ட துணைத் தலைவர்கள் தாரன் சங்கரலிங்கம், வழக்கறிஞர் பிரிவு மாநில பொதுச் செயலாளர் குருராஜ், மாவட்ட தலைவர் கதிரவன் உஷா, சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் சாதிக் பாஷா, ஓபிசி பிரிவு தொகுதி தலைவர் பாலமுருகன், ஐஎன்டியூசி தலைவர் கஜேந்திரன் பாலு, ஞானவேல், இளைஞரணி யோகி, மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் டி பி சீனிவாசன், லயன் குப்புசாமி, நூல்கடை ராதாகிருஷ்ணன், சுமங்கலி சீனிவாசன், பூந்தோட்டம் பழனி மோதிலால், ஆறுமுகம் பகுதி செயலாளர் சப்தகிரி பட்டு காமராஜ், தென்னேரி சுகுமார், லோகநாதன், முத்து கணேசன், ராமர் சந்தானம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.